அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயும் சமையலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுறது புளி. இதை வந்து விலை மலிவாகவும் சீசன் டைமில் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய புளியை வந்து எப்படி வருடம் முழுவதும் கெட்டு போகாமலும் கலர் மாறாமலும் சேமித்து வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வாங்குகிற புளியில் முழு பழமாக விதைகளோடு இருந்ததுன்னா விதைகளை வந்து ஒரு அருவாள்மனையை உபயோகப்படுத்தியோ இல்லை கத்தியை உபயோகப்படுத்தியோ இல்லை சில பேர் வந்து சுத்தியலால் கூட தட்டி எடுப்பாங்க. விதைகளை அப்புறப்படுத்திடணும். அந்த காம்பு பகுதியும் கோந்துன்னு சொல்லக்கூடிய ஓரத்தில் இருக்க நரம்பு பகுதியையும் நீக்கிட்டு நல்ல வெயிலில் ரெண்டு நாள் நல்லா சுத்தமாக காய வச்சு எடுத்துக்கணும். காயும் போது அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லா காயணும். நல்ல வெயிலில் நல்லா காயணும். காஞ்ச பிறகு அதை எடுத்து நம்ம வீட்டில் நிழலில் பரப்பி வைக்கணும். ரூமில் நிழலில் எதுக்காக உலர்த்துறோன்னா, நல்ல வெயிலில் காயும் பொழுது புளியில் நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கனாலே சூடாக இருக்கிறது தெரியும். அந்த மாதிரி சூட்டில் வந்து பேக் பண்ணி வச்சாக்க கெட்டு போயிடும், புழுத்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரூம் டெம்பரேச்சருக்கு குளிர வைக்கணும். ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வரதுக்காக தான் நிழலில் உலர்த்துறோம். அதில் வந்து நம்ம கல் உப்பு தூவணும். தூவி இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு தேவைப்படுற சைஸில் சிலிண்ட்ரிக்கல் ஷேப்லேயோ இல்லை ரவுண்டாக உருண்டைகளாகவோ சின்ன உருண்டைகளாக நீங்கள் பிடிச்சு வச்சுக்கணும். இது எதுக்காகனாக்கா பேக்கிங்க்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான் பிடிச்சு வைக்கிறோம். லேசாக ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கையில் லேசாக கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் இதை வந்து பிடிச்சி வைக்கலாம். இந்த மாதிரி உருட்டின எல்லாத்தையுமே வந்து இதே மாதிரி உருண்டைகளாக சின்ன சின்ன உருண்டைகளாக உப்பு தூவி பரட்டி எடுத்துக்கணும். இதுக்கு கல் உப்பு தூவுறது தான் நல்லது. டேபிள் சால்ட் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப அதிகமாக புளியில் கலந்து போயிடும். புளி சமையலுக்கு பயன்படுத்தும் பொழுது அது வந்து எரிப்பாக புளி அதிகமாக உப்பு வந்து சத்து அதிகமாக போயிடும். அதுக்காக தான் கல் உப்பை பயன்படுத்த லேசாக தூவுனா போதும். அதுவும் அதிக அளவில் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி உருண்டி வச்சுருக்கிற உருண்டைகளை வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கிற இடவசதிக்கு தகுந்த மாதிரி உள்ள சைஸில் பாலித்தீன் கவருக்குள்ளே டைட்டாக போட்டு பேக் பண்ணணும். இது வந்து எந்த அளவுக்கு டைட்டாக நீங்கள் பேக் பண்ணுறீங்களோ காற்று அதிக அளவுக்கு போகாமல் அது வந்து நல்லாயிருக்கும். போட்டு மடித்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டிங்கன்னா உங்களோட பார்சல் வந்து அடுத்த ஆண்டு வரை பயன்படுத்துறதுக்கு தயாராகிடும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் சேமிக்கும் பொழுது கலர் மாறவே மாறாது. எப்போவுமே நீங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வாங்குனீங்களோ அதே மாதிரியே இருக்கும். கலர் மாறாது, புழுவும் பிடிக்காது. வண்டு சில வீடுகளில் வந்து புழு பிடிச்சி போயிடும், கருப்பாக கருத்து போயிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. இதை வந்து நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி நல்லா காற்று புகாமல் அடைச்சி பேக் பண்ணிவிட்டு அதில் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு மடித்து சுற்றி விடணும். ஏன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதால நீர் திவலைகள் வந்து சேர்ந்து அதில் வந்து குழகுழப்பு தன்மை வந்துடும். அதுக்காக தான் அதை வந்து மடக்கி விட்டு அதில் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம்.
இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே நீங்கள் ஒரே பேக்கில் போட முடியலைன்னா உங்களுக்கு ரெண்டு அல்லது மூணு பேக்கில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னே வருடக்கணக்கில் நம்ம சேமிக்கிறோம் இல்லைங்களா, அதனால் வந்து ஒரு கெட்டியாக ஃப்ரிட்ஜில் வைக்கிற பொருள்ன்றதால கெட்டியாகிடும். அதை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே எடுத்து வெளியில் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நார்மலாக புளி அப்போ கடையில் வாங்கின மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து நான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் வந்து மில்க் ஜோன் மில்க் பேக்கெட்ஸ் வைக்கக்கூடிய இடங்களில் நான் சேமித்து வைக்கிறேன். உங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்கிற இடவசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். இல்லை சாதாரணமாக நம்ம மற்ற பாக்ஸஸ் எல்லாம் மசாலா பாக்ஸ் யூஸ் பண்ணுறோம், மாவுலாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட ஒன்று மேலே ஒன்று அடுக்கி நம்ம வந்து இதை சேமிக்க முடியும். இந்த மாதிரி பண்ணும்பொழுது வருஷம் வரைக்குமே நமக்கு கலர் மாறாது. நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வரைக்கும் கூட எங்கள் வீடுகளில் வச்சு நாங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போது நான் எங்கள் வீட்டில் இதை பாருங்கள், இப்போ வீடியோவில் காட்டுற பார்சல் வந்து சென்ற ஆண்டு வந்து எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சது. அது பாருங்கள், கலரே மாறாமல் எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள். இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னே நான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே நான் இதை எடுத்து வெளியில் வச்சுட்டேன். ஏன்னா கெட்டியாகிடுன்றதால. அப்புறம் நம்ம டெய்லி என்ன பாத்திரத்தில் பயன்படுத்துகிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு மாற்றிக்கலாம். மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுடுவோம். நீங்களும் இந்த முறையை பயன்படுத்தி உங்கள் வீட்டில் புளியை வந்து நிறம் மாறாமல் சேமித்து வைக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.